Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் நாலு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த புக்கை பற்றி சில டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே இதை ஒரு புக்கு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் இது புக் இல்லை. மாரி செல்வராஜன் அவர்கள் ஆனந்த விகடனில் எழுதிய ஒரு கட்டுரையின் தொகுப்பு தான் இது. அவர் வீக்லி வீக்லி வர மாதிரி அதை எழுதியிருந்தாங்க. அதை ஒரு புக்காக இப்போ தொகுப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம ஒன் பை ஒன் அத்தியாயமாக பார்த்துட்ருக்கோம். பாவ செல்வதுரை அவர்கள் இந்த புக்கை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். மாரி செல்வராஜ் தனது பால்ய பருவ ஞாபகங்களை எல்லோருக்கும் மாறாக மறக்க நினைக்கிறார். ஏனெனில் அவை வலி மிகுந்த ரணங்கள். இப்போது தழும்புகள். தன் உடலில் உள்ள தழும்புகளை தடவி பார்க்கவும் தழும்புகளை மறைத்து கொள்வதுமான இளமைக்கால நினைவுகள் இத்தோடு விட்டொழியட்டும் என்கிறார். ஆதியிலேயே தேவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். என் மடியில் இப்போது ஒரு பைபிள் இருக்கிறது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அடங்கிய எபிரேயு கிரேக்கு என்னும் மூலம் பாஷையிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தப்பட்டது. ஆனால் இது அக்காவின் பைபிள். முன்னட்டையில் எஸ் எஸ்தர் என்று தமிழ் மைப்பேனாவை வைத்து எழுதி வைத்திருக்கிறாள். நீ செய்த பாவங்கள் ஒவ்வொன்றும் என் காதிற்கு வரும்போது உன் போட்டோ ஒன்றை எடுத்து இந்த பைபிளுக்குள் வைத்து கண்ணீர் மல்க ஜெபிப்பேன். கர்த்தர் கருணையானவர் என்று எனக்கு தெரியும். ஆனால் உன் விஷயத்தில் அவர் கொஞ்சம் கூடுதல் கருணையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆகையால் கண்ணீர் மல்க ஜெபிப்பேன். என் ஜெபம் வலிமையானது. அது உன்னை ஒவ்வொரு முறையும் சிலுவையில் அறைந்து விடாமல் காப்பாற்றுகிறது. ஒரு நாள் நீ பைபிள் வாசிப்பாய். அப்போது ஜெபத்தை காட்டிலும் பைபிள் வலிமையானது என்று புரியும். இது அடிக்கடி அக்கா சொல்வது. நான் உன்னை தண்டிக்கப் போவதில்லை. உன்னை தண்டிக்கும் உடல் வலிமையும் எனக்கு இருப்பதாக நான் நம்பவில்லை. என்றாலும் ஒரு நாள் எதர்ச்சியாக உன் கையில் ஒரு பைபிள் கிடைக்கும். அப்படி அது கிடைக்கும் போது அதை நீ வாசிக்க கூட வேண்டாம். சும்மா தொ போதும். நீ மிகவும் தண்டிக்கப்பட்டதாக நான் உணர்ந்து திருப்தி அடைவேன். இப்படி திருநெல்வேலி ஆவினில் வைத்து வலுக்கட்டாயமாக ஐஸ்கிரீம் கொடுத்தபடி சொன்ன அபிரேஷாம் அப்படியே அன்று முதல் காணாமல் போய்விட்டான். அப்படிப்பட்ட பைபிள் தான் இப்போது என் மடியில் இருக்கிறது. கட்டாயம் பைபிள் படிக்க வேண்டிய அல்லது படித்திருக்க வேண்டிய கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லை நான். அப்பா செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் பேய் பிசாசு ஓட்டும் உச்சிமா காளியம்மன் கொண்டாட்டி. அம்மாவோ எப்போதும் சிவப்பு சேலை அணிந்தபடி திரியும் ஆதிபராசக்தி. ஆகையால் அம்மா அப்பாவுக்கும் ஜெருசலேருக்கும் அம்மா அப்பாவுக்கும் இயேசுவுக்கும் அம்மா அப்பாவுக்கும் பைபிளுக்கும் எந்த சம்பந்தமும் எப்போதும் இருந்ததில்லை. புதுக்கோட்டை கிறிஸ்துவ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த அக்கா தான் யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் கர்த்தரை வீட்டுக்கு கூட்டி வந்தவள். அக்கா தான் பைபிளை கொண்டு வந்தவள். யாருக்கும் தெரியாமல் கர்த்தர் எங்கள் வீட்டுக்குள் இருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும் போது முருகம்மாள் ஆகிய அக்கா எஸ் எஸ்தராக மாறியிருந்தாள். பரிசுத்த வேதகாமம் என்று அழைக்கப்படும் இந்த பைபிள் பக்கங்களுள் இடையில் நாங்கள் பல பல வேண்டுதல்களை எழுதி வைத்திருப்போம். என்னை இன்னும் கொஞ்சோண்டு வளர்த்தியாக்கு ஆண்டவரே என்று பெரிய மாறி எழுதி வைத்திருப்பான். முத்துக்குமார் சிவகாமி டீச்சருக்கு காய்ச்சல் வர வேண்டும் என்று எழுதி வைத்திருப்பான்.
வள்ளிக்கு எழுத தெரியாது. அவள் பைபிளில் உன் இரத்தத்தால் என்னை கழுவி கருப்பான என்னை சிவப்பாக்கு ஆண்டவரே என்று என்னைத்தான் எழுதித்தர சொல்லுவாள். மூர்த்தி பைபிள்கள் முழுக்க முடியில்லா மொட்டை பொம்மைகளை வரைந்து வைத்திருப்பான். இன்று மட்டும் அடி கிடைக்காமல் காப்பாற்றும் ஆண்டவரே என்பதையே தினமும் எழுதி வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தவறு செய்கிறவனாகத்தான் நான் இருந்தேன். ஆண்டவரே, சாத்தாவின் கைக்குழந்தையாக இருக்கும் என் கடைசி தம்பி இன்று தெரிந்து செய்த தவறுகளையும் தெரியாமல் செய்த பாவங்களையும் மன்னிப்பீராக என்று நடு இரவில் அக்கா எனக்காக என் தலைமாட்டில் பைபிளை வைத்து எனக்கு தெரியாமல் செய்கிற ஜெபமெல்லாம் எனக்கு பிடித்தமானவைதான். அக்காவிற்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. அவள் யாருக்காக ஜெபித்தாலும் அவர்கள் பெயரையோ அல்லது அவர்களின் புகைப்படத்தையோ அவர்களின் பிரச்சனைக்கு தகுந்தவாறு அதிகாரத்தில் வைத்தபடி ஜெபிப்பாள். என் புகைப்படத்தை இருபத்தி மூணாவது சங்கீதத்தில் வைத்திருந்தாள். அந்த புகைப்படம் நான் முதன் முதலில் கருங்குளம் பள்ளியில் ஆறாவது படிக்கும்போது பஸ் பாஸிற்காக எடுத்த புகைப்படம். எண்ணெய் தேய்த்து தலைவாரி நெற்றியில் திருநீறு பூசியிருக்கிறேன். நல்ல வேளை இந்த புகைப்படத்தில் இருக்கும்போது நான் எந்த பாவமும் செய்ததாக இப்போது என் நினைவில் இல்லை. கொஞ்சம் சில்லறை திருட்டுகள் இருக்கலாம், அவ்வளவுதான். நாளாகமத்தின் அதிகாரம் ஒன்றில் எதையுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் தம்பி ராமமூர்த்தியின் பெயர். நீதிமொழி அதிகாரத்தில் அண்ணன் சிவா பெயர். எஸ்ஐயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அம்மாவின் பெயரையும் அப்பாவின் பெயரையும் எழுதி வைத்திருந்தாள். அதிக கோபப்படக்கூடியவனாக இருக்கிற சின்ன அண்ணன் மாரிராஜின் பெயரை பதிலாக அவனுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கணக்கு புத்தகத்தை நீதிமொழி பதினாலில் வைத்திருந்தாள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளால் அதை இடித்து போகிறாள். இது எதர்ச்சியாக நடந்ததா அல்லது அக்கா திட்டமிட்டு செய்ததா என்று எனக்கு தெரியவில்லை. கர்த்தரிடம் அண்ணனின் வங்கி கணக்கு வழக்குகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் அக்கா காட்டுவது எதர்ச்சியாக எனக்கு படவில்லை. இப்படி எங்கள் எல்லாரின் பெயர்களையும் பைபிளில் அக்கா இன்னும் எழுதி வைத்து கொண்டிருப்பது எனக்கு ஆச்சரியமாகவோ அதிர்ச்சியாகவோ இல்லை. ஏனெனில் வீட்டில் தினமும் நடக்கும் சம்பந்தங்களுக்கு அடிப்படையில் எங்கள் பெயர்கள் வேறொரு அதிகாரங்களுக்கும் சங்கீதங்களுக்கும் நீதிமொழிகளுக்கும் மாறும். நான் வீட்டில் அதிகமாக இல்லாத ஆளாகி போய்விட்டதால் என் புகைப்படம் ஒரே அதிகாரத்தில் அதிக நாட்கள் இருக்கின்றன. ஆனால் சிவா அண்ணன் பெயர் வாரத்திற்கு ஒரு முறை வசனம் மாறுவதால் மூர்த்தியை சொல்வான். அக்காவுடன் திருமணமாகி ஆறு மாதமே ஆனாலும் அத்தான் செந்தில் பெயர் கூட ஒரே நாளில் மூன்று நான்கு அதிகாரம் மாறும் என்பது எனக்கு தெரிந்ததுதான். ஆனால் நாங்கள் எல்லோரும் எப்போதோ மறந்து போன மரத்து போன ராஜி என்ற ஒரு பெயர் பத்து வருடங்களாக ஒரே அதிகாரத்தில் ஒரே வசனத்தில் இருப்பதுதான் எனக்கு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. யோசுவா அதிகாரம் ஒன்று ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன் முன்பாக எதிர்த்து நின்றதில்லை. நான் மோசேயோடு இருந்ததைப் போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ராஜிக்கு என்ன நடந்தது, அவள் எங்கிருக்கிறாள், இருக்கிறாளா இல்லையா என்ற எந்த உண்மையும் தெரியாமல் அக்கா இன்னமும் ராஜியின் பெயரை பைபிளுக்குள் மறைத்து வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
ராஜிக்கு என்ன நடந்தது என எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு தெரியாதது போல நாங்கள் செய்த பாவத்திற்காக ஜெபிக்கிறாளா, அல்லது எதுவும் தெரியாமல் கண்டிப்பாக ராஜி ஒரு நாள் வந்துவிடுவாள் என்று அவளின் நம்பிக்கை அப்படி தொடர்ந்து ஜெபிக்க அவளை பழக்கி வைத்து விட்டதா என்று தெரியவில்லை. ராஜி என்பவள் எங்களின் கடைசி தங்கை என்று நினைத்து விடாதீர்கள். ஒருவேளை ராஜி என்பவள் என் பதிமூன்று காதலிகளில் ஒருத்தியாக இருக்கக்கூடும் என்று நினைத்து விடாதீர்கள். ராஜி என்பவள் நாங்கள் வளர்த்த நாய் கூட இல்லை. அதில் செந்திலாம் பண்ணையிலிருந்து அக்கா கூட்டி வந்த ஒரு பூனைக்குட்டி. அந்த பூனைக்குட்டி சீனி தாத்தா அவளுக்கு கொடுத்த பரிசு. அப்படியே சீனி தாத்தாவின் முடி போல அவ்வளவு வெள்ளையாக இருக்கும். பேருந்தையிலிருந்து தவறி விழுந்து இறந்து போன தன் தோழி ராஜியின் பெயரை அந்த பூனைக்கு வைத்திருந்தாள் அக்கா. சினிமா பார்க்காத, பாட்டு கேட்காத கர்த்தரின் குழந்தையான பின்பு அக்காவிற்கு ராஜிதான் எல்லாமும் எப்போதும். ராஜி எங்களுக்கு நல்ல சிநேகிதிதான். மூர்த்தியோடு அவள் போட்டி போட்டு சாப்பிடுவாள். அப்பாவோடு போட்டி போட்டு குரட்டை விடுவாள். அம்மாவோடு போட்டி போட்டு பாத்திரங்களை உருட்டுவாள். அண்ணாவோடு போட்டி போட்டு வீட்டில் கருவாடு தேடுவாள். அக்காவோடு போட்டி போட்டு ஜெபிக்க கூட செய்வாள். என்னோடு போட்டி போட்டு வீட்டில் திருடுவதிலும் அவள் கில்லாடி. ஒரு பூனையும் ஒரு பொண்ணும் வீட்டில் தனியாக இருந்தால் அப்படி என்னத்தான் பேசிக்கொள்வார்கள்? அக்காவும் ராஜியும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அக்கா ராஜியின் முடியை வருடி விட்டபடிதான் பைபிள் படிப்பாள். ராஜி அக்காவின் பாலிஸ்டர் தாவணியில்தான் கிடந்து உருளும். நன்றாக பழகிவிட்ட பூனைகள் கைக்குழந்தைகளைப் போல உங்களை எப்பொழுதும் தடவச் சொல்லும், தூக்கச் சொல்லும், விளையாடச் சொல்லும். நாம் அதை கவனிக்காமல் இருந்தால் கத்தும், கையை வந்து அப்படி கவ்வும். நாம் கண்டு கொள்ளாமல் நடக்கும்போது கால்களுக்குள் ஊடால வந்து நகத்தை பிராண்டும். அதுவும் நன்றாக செல்லம் கொடுத்த பூனை என்றால் கேட்கவா வேண்டும்? ராஜி தனி ராஜ்யமே நடத்துவாள். ஒரு நாள் வீட்டிற்குள் வந்துவிட்ட ஓணானை ராஜி விரட்டி கடித்து பிடித்து குதறிய போது அக்கா அவ்வளவு பயந்து விட்டாள். அவளால் நம்ப முடியவில்லை. பூனைதானே எலி, ஓநாய், பல்லி எல்லாவற்றையும் வேட்டையாடும். ஆனால் ராஜி ஏன் அப்படி நடந்து கொள்கிறது என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. ஏனெனில் அவள் ராஜியை ஒரு நாளும் பூனையாகவே பார்த்ததில்லை. அன்று முதல் ராஜிக்கு கருவாடு சுட்டு கொடுப்பதை அக்கா நிறுத்திவிட்டாள். வீட்டிலிருந்து யார் வெளியே கிளம்பினாலும் வாசலில் நின்று மியாவ் மியாவ். ஆனால் அக்கா டைப்ரைட்டிங் கிளம்பினால் மட்டும் தொழுவு வரைக்கும் வந்து மியாவ் மியாவ். அக்கா ராஜியை நன்றாக பிஸ்கெட் தின்ன பழக்கியிருந்தாள். எப்போதும் அவள் வெளியே போனாலும் பிஸ்கெட் தான் வாங்கி வருவாள். ஒரு பிஸ்கெட் உனக்கு, ஒரு பிஸ்கெட் எனக்கு என்று இருவரும் வாசலில் படுத்து கிடந்து சாப்பிடும்போது, அம்மா ஏ புள்ள ராஜி, இங்க பாரு, என்கிட்ட கருவாடு இருக்கு என்று சமையலறையிலிருந்து சுட்ட கருவாட்டை உயர்த்தி காண்பிப்பாள். ராஜி அம்மாவையும் பார்க்கும், முறைக்கின்ற அக்காவையும் பார்க்கும். மூன்று முறை மியாவ் மியாவ் மியாவ். இப்போது அம்மா சத்தம் போட்டு ஏங்கி இங்க வாங்கி கருவாடு தாரேன்.
இப்போது வந்தா கருவாடு, அப்புறம் வந்தா திருவோடு தான் போ என்று சொல்லும்போது வீட்டிற்குள் வேகமாக சென்று நடு உத்திரம் வழியாக வேகமாக ஏறி சென்று கீழ் வீட்டிற்குள் புகுந்து சமையலறையின் பின்பக்க வாசலில் வந்து நின்று மெதுவாக அம்மாவை பார்த்து கத்தும், மியாவ் மியாவ். ஏ புள்ள முருகம்மா, இங்க வந்து பாரு உன் ராஜிய எப்படி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு கருவாடுக்கு வந்து நிற்கிறான்னு என்று அம்மா சொல்ல, ஏ புள்ள ராஜி, நாக்க தொங்க போட்டுட்டு போறியா, இந்தா வாரேன், அடுப்புல காய வச்சிருக்க தீ மூட்டு குழலை எடுத்துட்டு வந்து வாயில ஒரு இழுப்பு இழுக்கிறேன் என்று அக்கா மெதுவாக எழுந்திருப்பாள். அவ்வளவுதான். சமையற்கட்டு வாசலிலிருந்து வேப்ப மரத்துக்கு ஒரு தாவு, அப்படியே அடுத்த வீட்டு ஓட்டிற்கு ஒரு தாவு. அங்க நின்னுக்கிட்டு மொத்த வீட்டையும் பார்த்து ஒரு நாள் முழுக்க மியாவ் மியாவ் மியாவ். அப்புறம் அக்கா மண்டியிட்டு ஜெபிக்கும் போதுதான் வந்து அவள் உள்ளங்காலை தன் பூனை முடியால் உரசி கொண்டிருக்கும். அக்கா எப்போதும் ஜெபித்து கண் திறந்தாலும் எதிரில் இருப்பவர்களுக்கு ஒரு முத்தம் கிடைக்கும். அந்த முத்தம் ராஜிக்கு கிடைக்கும் என்று ராஜிக்கு தெரியும். அந்த ராஜி தான் இந்த ராஜி. எங்கே போனால் என்ன ஆனால் என்று எதுவும் தெரியாமல் பத்து வருடங்களாக பெயர் எழுதி பைபிள்குள் வைத்த அக்காவால் ஜெபிக்கப்பட்டிருக்கும் ராஜி. எப்படியும் ஒரு நாள் திரும்பி வந்துவிடும் என்ற நம்பிக்கையில் அக்கா ஜெபித்து கொண்டிருக்கும் ராஜி. ராஜி காணாமல் போனதாக அக்காவிற்கு நாங்கள் சொன்ன நாளன்று நான்கு அடுக்கு கட்டிகளில் வைத்து பெரிய கொப்பரைகளில் நெல் அவிழ்த்து அம்மா இறக்கினாள். அந்த நெல்லை உலர்த்துவதற்காக நானும் அப்பாவும் சிமெண்ட் குளத்திற்கு எடுத்து கொண்டு போனோம். அப்போது அக்கா டைப்ரைட்டிங் கிளாஸிற்கு போயிருந்ததால் அவள் வீட்டில் இல்லை. மற்ற எல்லோருமே இருந்தோம். அப்போது நானும் அப்பாவும் கொப்பரையிலிருந்து அவிழ்த்த நெல்லை அப்படியே கவிழ்த்து கொண்டிருந்தோம். மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கொட்டிய நெல்லில் ராஜி வெந்து அவிழ்ந்து வந்து விழுந்தாள். முதலில் பார்த்த அப்பா அப்படியே அலறி நடுங்கி கத்திவிட்டார். நானும் மூர்த்தியும் அப்படியே நின்றோம். அம்மா பக்கத்தில் வந்து பார்க்க பயந்து தூரத்தில் நின்று அழுதவாறு அப்பாவை திட்டத் தொடங்கினார். ஐயோ பாவி, வீட்டிற்கு வந்த ஜீவனை இப்படி நெல்லுக்குள் வைத்து அவிழ்த்து எடுத்து போட்டு விட்டாயே, இனிமே என் குடி எப்படி தலைக்கும் என்று அவள் திட்டிய போது அப்பா பித்து பிடித்தவராக இருந்தார். ராஜி ஒரு பொம்மையைப் போல வெந்து ஊதி போயிருந்தது. அந்த பூனை கண்கள் அப்படியே வெந்து விழுந்து போயிருந்தது. யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. எப்படி கொப்பரையில் விழுந்தது, எப்படி அதை பார்க்காமல் நெல்லை நாங்கள் கொப்பரையில் கொட்டினோம், எப்படி தீயை மூட்டினோம் என்று எதுவும் தெரியவில்லை. அடுப்பு மூட்டி அம்மா நெல் அவிழ்த்து கொண்டிருந்த தொழுவுக்கு மேலே உள்ள பரணியில் நாங்கள் வைத்திருக்கும் கம்புகளில் எப்போதும் போல நடந்து போகும்போதோ அல்லது ஓடி போகும்போதோ ராஜி தவறி விழுந்து எழ முடியாமல் கிடந்திருக்கிறது. இதை பார்க்காத அப்பா நெல் மூட்டையை கொண்டு வந்து கொட்டியிருக்கிறார். ராஜி நெல்லுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறது. வெந்து நெல்லோடு நெல்லாக அவிழ்ந்து போயிருக்கிறது. எப்பா, என் மவ வர்றதுக்குள்ள அதை புதைச்சிருங்கப்பா, அவ பா வந்து பார்த்தா தாங்க மாட்டாப்பா.
தெரிஞ்சா அவ்வளவுதான், அவ என்னை வச்சு பார்க்க மாட்டா. அவகிட்ட மூச்சு விட்டுறாதீங்க, புள்ள துடிச்சு போயிருவா என்று அம்மா அழுது கூப்பாடு போட மூர்த்தியும் நானும் ராஜியை ஒரு பையில் எடுத்து போட்டுக்கொண்டு சாத்தான் கோவிலுக்கு பின்னாடி உள்ள ஒரு ஓடக்காட்டிற்குள் சென்று குழி தோண்டினோம். அப்பாவிடம் அம்மா ஒரு சொம்பு பாலும் ஒரு குவளை பச்சரிசியும் கொடுத்து விட்டாள். ராஜியை குழிக்குள் வைத்து அப்பா பாலை ஊற்றி பச்சரிசியை போட்டார். மூர்த்தி குழியை மூடினான். ராஜி கண்களிலிருந்து வேகமாக மறைந்து போனது. அக்காவிடம் ராஜி இறந்ததை யாரும் சொல்லவில்லை. அன்று அக்கா ராஜியை காணாமல் தேடத் தொடங்கினாள். அம்மாவிடம் அப்படி சண்டை போட்டாள். ஒரு பூனை குட்டியை பத்திரமா பார்த்துக்க தெரியாத நீயெல்லாம் எப்படி புள்ள குட்டி பெற்று வளர்த்த என்று வாய்க்கு வந்தபடி பேசினாள். பக்கத்து வீடுகளுக்கு போய் பார்த்தாள். ராஜியின் பூனை சிநேகிதியாக வெள்ளையம்மாளிடம் போய் கேட்டு பார்த்தாள். மாடத்தி அக்கா வளர்க்கும் பெண் பூனை திடீரென்று ஏதோ சந்தேகம் வந்தவளாக என் வாயை பக்கத்தில் வந்து நுகர்ந்து பார்த்தாள். பூனைக்கறியின் வாடை அடிக்கிறதா என்று. அவளை அவளால் சமாதானம் செய்து கொள்ள முடியாமல் தவித்தாள். அதற்கு பிறகான அவளின் இரவுகள் அவ்வளவு நி நிசப்தமாக இருக்கும். நடு இரவில் எங்கோ ஏதோ தெருவில் கேட்கும் ஒரு மியாவ் மியாவ் சத்தம் அவளை எழுப்பிவிடும். அவள் எங்களை எழுப்புவாள். எம்மோ ராஜி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், வடக்கு பக்கம் சத்தம் கேட்குது என்று மண்ணெண்ணெய் விளக்கை தூக்கி கொண்டு பின்வாசல் வழியாக சென்று அடுத்த தெருவை கொஞ்ச நேரம் உத்து பார்த்து கொண்டிருப்பாள். அப்புறம் அவளாகவே வந்து விளக்கை ஊதி அணைத்துவிட்டு படுப்பாள். அசந்து மறந்து படுத்து தூங்கிக் கொண்டிருக்கும் அவளின் காதுக்கு அருகில் போய் சில நாள் மூர்த்தி மியாவ் மியாவ் என்பான். அவ்வளவுதான், பதறி எழுவாள். மூர்த்தி சிரிப்பான். அவன் மீது பூனையைப் போல பாய்ந்து பிராண்டுவாள் அக்கா. எப்படியாவது ராஜி ஒரு நாள் திரும்பி வந்துவிடும் என்று அவள் பிஸ்கெட் வாங்கி வருவதை கூட நிறுத்தவில்லை. ஒரு நாள் அவளின் திடீர் ஜெபத்தின் போது எங்களையும் கட்டாயப்படுத்தி எழுப்பி வைத்து கொண்டு ராஜியின் பெயரை எழுதி பைபிளுக்குள் சொருகி அக்கா சத்தமாக ஜெபிக்க தொடங்கினாள். பரமலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, எங்கள் ராஜியை எங்களுக்கு திருப்பி தந்து விடுவீராக. வழி தவறி திசை மாறி போன அவளை மிக சரியாக வழிகாட்டி எங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பீராக. அவளை பிரிந்து நாங்கள் மிகவும் தவிப்பவர்களாகவும் விசனப்படுபவர்களாகவும் இருக்கிறோம். அலேலுயா. நாங்கள் அலேலுயா மட்டும்தான் சொல்வோம். எப்போதும் அதை மட்டும்தான் சத்தமாக சொல்வோம். அதற்காக அவளிடமிருந்து எப்போதும் போல எங்களுக்கு ஒரு முத்தம் கிடைக்கும். அதற்காக அவளிடமிருந்து எப்போதும் போல எங்களுக்கு ஒரு முத்தம் கிடைக்கும். அப்போதும் கூட நானும் மூர்த்தியோ அம்மாவோ அப்பாவோ யாரும் அக்காவிடம் ராஜி இறந்துவிட்டாள் என்பதை இன்னமும் சொல்லவில்லை. இப்போது என் மடியில் இருக்கும் இந்த பைபிளின் எழுதி சொருகியிருக்கும் ராஜியின் பெயர் அனாதையாக கோவில்பட்டியில் என்னை விட்டுவிட்டு அப்படியே காணாமல் போன ஜோ எனக்கு கொடுத்த பைபிளிலும் இருக்கும்.
கருங்குளத்தில் வைத்து கண் தெரியாத ஜெபநேசம் ஜெயசெல்வி கொடுத்த அந்த ஊதா கலர் பைபிளிலும் இருக்கும். கடைசியாக ஆறால் வாய் மொழியில் வைத்து காற்றை கிழித்து கொண்டு ரெக்கையை சுழற்றி கொண்டிருந்த அந்த பெரிய காற்றாலை கோபுரத்தின் அடியில் வைத்து தோழி ஜோதி கண்ணீரோடு கொடுத்த பைபிளிலும் ராஜியின் பெயர் நிச்சயமாக இருக்கக்கூடும். ஆகவேதான் இன்னும் ஒரு பைபிளை படிக்க முடியாதவனாக கிடைத்த எல்லா பைபிளையும் வெறுமனே மடியில் வைத்து திரிபவனாகத்தான் நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். இந்த புக்கோட அத்தியாயம் நாலு இதோட முடிஞ்சிருச்சு. அஞ்சு ஆறுன்னு மொ- மொத்த அத்தியாயமும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.